ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஓராம் வசனங்கள். கடவுள் மீட்படைய செய்கின்றவர், மீட்பை கொடுக்கின்றவர், திட்டமிடுகின்றவர். ஆகார் வனாந்தரத்திலே தண்ணீர் இல்லாமல் இருக்கின்ற பொழுது தன் குழந்தை மரணத்தை சந்திப்பதை எல்லாம் பார்க்க விரும்பாமல் அவர் பதுங்கி தூரமாக நிற்கின்றார். கடவுள் இறை தூதன்மாக பேசிவிட்டார். ஆகாருக்கு பயம் நீக்கப்படுகிறது. கடவுள் தண்ணீரை காண்பிக்கின்றார். ஆகார் தண்ணீரை பெற்றுக் கொள்கின்றார். நான் காண்கின்ற கடவுள், காண்கின்ற கர்த்தர் என்று கடவுளுக்கு பெயர் சூட்டினார் ஆகார். இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், சிமியோன் கண்கள் மீட்பரையே கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கின்றவர், அனுபவிக்கின்றவர் நாற்பது நாள் நிறைந்த குழந்தை கையில ஏந்தி கொண்டு பாடல் பாடுகின்ற பொழுது இந்த ஆழமான அறிக்கை வெளியிடுகின்றார், என் கண்கள் கண்டன. கடவுளின் மீட்பின் திட்டத்தை நாம் உணர்வது என்பது ஒரு பெரிய கடினமான செயல் அல்ல. நேர்மையாக இருந்து ஆன்மீகத்திலே முதிர்ச்சியை காண முயற்சிக்கின்ற பொழுதும், அதற்காக வசனத்தை சார்ந்திருக்கின்ற பொழுதும், தீயவற்றை நம்பாமல் போலியானவற்றை சார்ந்திராமல் வாழ்கின்ற பொழுதும் அவை கிட்டும். அது அனுபவித்தவர் சிமியோன். எனவே சிமியோன் சொல்லுகின்றார், என் கண்கள் கண்டு கொண்டன, என் கண்கள் கண்டு கொண்டிருக்கிறது, நான் பார்த்து விட்டேன். எனவே நான் மரணத்தை இனிமேல் சந்தித்தால் எனக்கு கவலையே இல்லை. எனக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறிவிட்டன, என் கண்கள் பார்த்து விட்டது. மோசே காலத்திலே, ஆரோன் காலத்திலே, யோசுவா காலத்திலே அவர்கள் மீட்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டினுடைய எல்லைக்கு செல்லுகின்ற பொழுது மோசேவால் எல்லைக்கு செல்ல முடியவில்லை, தடுக்கப்பட்டு விட்டார். ஆனால் யோசுவா அங்கு செல்லுகின்றார், அந்த நாட்டுக்குள்ளாக செல்கிறார்கள். இப்பொழுது அந்த நாட்டிலே அவர்கள் துன்பத்தை கண்டு கொண்டிருக்கிறார்கள். எதற்கு? அவர்கள் வார்த்தையை சரியா புரிந்து கொள்ளவில்லை, உடன் வாழ்கின்ற மக்களை மதிக்கவில்லை, அண்டை நாட்டு மக்களோடு நட்புறவு கொண்டிருக்கவில்லை. வசனத்தை சுயநலத்திற்காக பயன்படுத்தினார்கள், வசனத்தை பொதுநலத்திற்கு பயன்படுத்தவில்லை.
பொதுநலத்திற்கு பயன்படுத்துகின்ற பொழுது நன்மைகள் கிட்டும், மீட்பை கண்டடைய முடியும், மீட்பு நிறைவடையும். அந்த வகையிலே நான் வசனத்தை புரிந்து கொண்டு மீட்பை அனுபவித்து உலக மீட்பை காண அர்ப்பணிப்போமாக. அன்பு இறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். மீட்பின் செய்தியை நாங்கள் உணர்ந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு உலக மீட்படைய எங்கள் ஞானத்தால் நிரப்பியருளும். இறைமகன் இயேசு ஜெபங்களும் தாயின் தந்துமா கடவுளே, ஆமென்.